வணக்கம் மக்களே, இன்றைக்கி ராகி சிமிலி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு ராகி மாவு ஒரு பாக்கெட், அரை கிலோ பா இருக்குல்லங்க, அது ஒரு பாக்கெட் வாங்கிக்கிட்டேன். வெல்லம் வந்து தேவையான அளவு, நூறு கிராம் எள், நூறு கிராம் கடலை, வேர்க்கடலை இருக்கு இல்லைங்களா அது. இப்போது நம்ம எள்ளை வந்து வறுத்துக்கிறோங்க. அதாவது ரொம்ப க கருவுன மாதிரி இல்லை, கொஞ்சம் லைட்டாக வெடித்த உடனே டக்குன்னு அதை நிறுத்திட்டு அடுத்தது நம்ம கடலையை போட்டு வறுத்துக்கிறோம். கடலையை வறுத்துட்டு அதை தோல் நீக்கி எடுத்து வச்சுக்கணுங்க. இதில் ஃபைபர் இருக்குங்க. இது செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது. புரோட்டீன் உடல் வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லதுங்க. இப்போ ராகி மாவுக்கு கொஞ்சம் ஒரு பாத்திரத்தில் மாவு போட்டுட்டு அதை தண்ணி விட்டு பிசையணுங்க. உப்பு போட்டுக்குவோம் தேவையான அளவு. ராகி மாவுலங்க கொஞ்சோண்டு உப்பு போட்டு நம்ம பிசைய போகிறோம். நான் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக ஒரு ஸ்பூன் சீனி போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறது தான் நல்லது. அதை தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சி இந்த சப்பாத்தி மாவு பசைக்கு வச்சுக்கணுங்க. வச்சுட்டு அடுப்பை பொருத்தி இந்த மாதிரி அடையாட்டம் தட்டிடணும். தட்டிட்டு நல்லா பெரட்டி போட்டுருங்க. ரெண்டு பக்கட்டும் கொஞ்சம், அதாவது ரொம்ப வேகக்கூடாது, முக்கால் பதமாக இருந்தால் போதும். அதாவது மிக்சியில் போட்டு அடிக்கிற அளவுக்கு இருக்கணும். இந்த இது வேகட்டும். அதுக்குள்ளார நம்ம இந்த எள்ளையும் கடலையையும் மிக்சியில் ஒரு பல்ஸ் விட்டு அடித்து வச்சுக்குவோமா. இப்போ பாருங்கள், மாவு வேகலை, ஆனால் நான் பெரட்டி போட்டுட்டேன். இப்போது இது போதும், இந்த லெவலுக்கு போதும். இதை எடுத்து வச்சுருவோம். மேற்கொண்டு எவ்வளோ நீங்கள் தேவையோ அவ்வளோ ராகி மாவு இருக்கு இல்லைங்களா, அதில் அடையை தட்டி வச்சுக்கோங்க. அதை உடச்சி இந்த ரெண்டு பல்ஸ் போட்ட மாதிரி வச்சுருக்கோம்ல, ரெண்டு மூணு பல்ஸ் போட்டால் போதும். கொர கொரப்பாக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதை அரைச்சதை இதை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒன்று ரெண்டுமா அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ ராகி மாவை ஆற வச்சுருக்கோம். மிக்சியில் சூடாக போடக்கூடாது இல்லையா. இப்போது ஆறிடுச்சு. இப்போ அதையும் சின்ன சின்னதாக புட்டு அதில் போட்டு மிக்சியில் போட்டு அடிக்க போகிறோம். இதுவும் ஒரு ரெண்டு மூணு பல்ஸ் இருந்தால் போதுங்க. அதில் கொஞ்சம் நம்ம வெல்லம் போட்டுக்கிறோம். வெல்லம் வந்து கொஞ்சம் இடிச்சிக்குங்க. இடிச்சிக்கிட்டு அதை அதில் போட்டுக்குவோம். இப்போ அடித்து வச்சுருக்கிற கடலையோட எள்ளோட சேர்த்து இந்த ராகி மாவு மிக்சியில் போட்டோம் பார்த்தீங்களா, அதை அதில் போட்டிருக்கோம்.
வெல்லத்தை நம்ம கொஞ்சம் போட்டு விட்டு தாங்க அடித்து வச்சுருக்கோம். அது நல்லா எப்படி இருக்கும்னா நல்லா உருண்டை பிசைகிறதுக்கு நல்லா வாட்டமாக இருக்குங்க. ஏன்னா வெல்லம் போட்டதால கொஞ்சம் குழ குழன்னு இருக்கும் தெரியும் பார்த்தீங்களா? அது நல்லா உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அதை நம்ம அரைச்சிட்டு ராகி மாவையும் ஒரு ரெண்டு பல்சு விட்டுட்டு அதை உருண்டையாக பிடிச்சி நம்ம சாப்பிட வேண்டியதாங்க. இப்போது ராகி சிமிலி ரெடியாக இருக்குது. புதுமையாக ஆயிரம் வந்தாலுங்க இந்த பழமையான இந்த ராகிக்கு உள்ள சத்து மாறவே மாறாது. இது பசங்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. இதை கொடுத்து பழகப்படுத்துவோம். இது உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கிய ஆரோக்கியமானது, எலும்புக்கு ரொம்ப நல்லது. சாப்பிட்டு பாருங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.